தூங்கும் பொழுது தலையணை வைத்து அமுக்குமாறும் துண்டை போட்டு என் கழுத்தை இறுக்குமாறும் முகநூலில் பதிவிட்ட இளைஞருக்கு கட்சியில் அன்புமணி பதவி வழங்கியுள்ளதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழ்குமரனை பாமக இளைஞர் சங்க தலைவராக நியமனம் செய்ததாக அறிவித்தார். பாமக முன்னாள் தலைவரான ஜி.கே. மணியின் மகனான தமிழ்குமரனை இளைஞரணி தலைவராக நியமிக்கும் கடிதத்தை பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அவரது மகள் காந்திமதி ஆகியோர் அவரிடம் வழங்கினர். மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ், தூங்கும் பொழுது தலையணை வைத்து அமுக்குமாறும் துண்டை போட்டு என் கழுத்தை இறுக்குமாறும் முகநூலில் பதிவிட்ட இளைஞருக்கு கட்சியில் பதவி வழங்கியுள்ளார் அன்புமணி. அவதூறான பதிவுகளை சமூக வலைதளத்தில் பரப்புவதை வாடிக்கையாக வைத்துள்ளார் என அன்புமணி மீது ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பாமக இளைஞரணி தலைவராக காந்திமதியின் மகன் முகுந்தன் நியமிக்கப்பட்ட போதுதான் ராமதாஸ் அன்புமணிக்கு இடையே பிரச்சனை வெடித்தது. முகுந்தன் கடந்த மே மாதம் இந்த பதவியில் இருந்து விலகினார். இப்பொழுது பாமக இளைஞர் சங்க தலைவர் பதவி தமிழ்குமரனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தற்போது அதிமுகவிலிருந்து முக்கிய பிரமுகர் அன்புமணி மற்றும் ராமதாஸ் இடையே சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடிய விரைவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ஒன்றிணைந்து நல்ல செய்தியை வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.